வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். அடுத்து வரும் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் வெள்ளம் ஏற்படும் அபாயம். உள்ளாடைக்குள் மறைந்திருந்த தங்கம் வெளிநாட்டு பெண் கைது. மினுவாங்கொடையில் வயதான மூதாட்டி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை. பரீட்சையில் பங்கு பெற்றுவோருக்கான அனுமதி அட்டை தொடர்பான முக்கிய அறிவிப்பு. பிரசித்தி பெற்ற யாழ் நல்லூர் கந்தசஷ்டி திருவிழா பக்தர்களுக்கு கந்தனின் அருங்காட்சி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் கடும் மழையுடனான வானிலை காரணமாக களுகங்கையை அண்மித்த சில பிரதேசங்களில் அடுத்த நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. சூடாகங்கையின் மேல் நீரேந்து பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளமையால் களுகங்கையின் நீர்மட்டம் வேகமாக அதிகரித்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுள் புலத்சிங்கள, மதுராவல, பாலிந்த நுவர பிரதேச செயலாளர் பிரிவுகளில் குடா ஆறு, மகுர ஆறு மற்றும் அவற்றின் வெள்ள சமவெளியில் உள்ள தாழ்நில பகுதியில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் குடாகங்கை, மகுர கங்கையை அண்டிய தாழ்வான பகுதிகளூடாக செல்லும் குறுக்கு வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாகவும் தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் வெள்ளப்பெருக்கு நிலைமை குறித்து அவதானத்துடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் மற்றும் வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு இளம்பெண் ஒருவர் உள்ளாடைக்குள் ஒளித்து வைத்து ஒரு கிலோ தங்கத்தை டெல்லி விமான நிலைய அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்தியா டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் உள்ளாடைக்குள் மறைத்து தங்க கட்டிகளை கடத்தி வர முயன்ற மியன்மார் நாட்டை சேர்ந்த இளம்பெண் பயணி ஒருவரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். மியன்மாரின் யாங்கூன் நகரில் இருந்து டெல்லி விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்தில் வந்திறங்கிய பெண் பயணி ஒருவர் சுங்கவரி செலுத்த தேவையில்லாத வழியை பயன்படுத்தி சென்றபோது அதிகாரிகளுக்கு அவர் மீது சந்தேகம் ஏற்பட்டது. இதனையடுத்து பயணியை மறித்த சங் சுங்க அதிகாரிகள் தனியிடத்துக்கு அழைத்து சென்று சோதனை நடத்தினர். சோதனையில் அவர் தனது உள்ளாடைக்குள் ஆறு தங்க கட்டிகளை தனித்தனியாக மறைத்து கடத்தி வந்தது தெரிய வந்தது. மினுவாங்கொடை யாட்டியன் பகுதியில் வீடொன்றிலிருந்து நேற்று எழுபத்தி ஒரு வயதுடைய வயோதிப பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக மினுவாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு முகத்தில் மிளகாய் தூள் தூவி கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அந்த பெண்ணின் கணவர் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளார். அதன் பின்னர் கொலை செய்யப்பட்ட இந்த பெண் தனியாகவே வீட்டில் வசித்து வந்துள்ளார். நேற்று அயல் வீட்டில் வசிக்கும் பெண் ஒருவர் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது மிளகாய் தூள் முகத்தில் பூசப்பட்டு கீழே விழுந்து கிடந்ததைக் கண்டு போலீசாருக்கு அறிவித்துள்ளார். மினுவாங்கொடை பதில் நீதவான் சம்பவ இடத்தை பார்வையிட்டதன் பின்னர் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக கம்பஹா சட்ட வைத்திய அதிகாரிக்கு அனுப்புமாறு போலீசாருக்கு அறிவித்துள்ளார். மினுவாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காபோதர உயர்தரத்துக்கான பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வுக்கான அனுமதி அட்டைகள் அனைத்தும் வலய கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து அதிபர்களும் தங்கள் பாடசாலைக்குரிய அனுமதி அட்டைகளை அந்தந்த வலய கல்வி உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். காபோதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அவர்களின் தனிப்பட்ட தபால் முகவரிகளுக்கு நேரடியாக அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. பரீட்சார்த்திகளின் பெயர்கள், பாடங்கள் தொடர்பாக ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியிருந்தால் அத்தகைய மாற்றங்களை உத்தியோகபூர்வ இணையதளம் மூலம் செய்யலாம் என்றும் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அனைத்து திருத்தங்களும் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் செய்து கொள்ள வேண்டும் எனவும் பரீட்சார்த்திகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி விரதம் உலகெங்கும் வாழும் இந்துக்கள் மிகவும் பக்தி சிரத்தையுடன் அனுஷ்டித்து வருகின்றனர். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் கந்தசஷ்டி விரதம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் மூன்றாம் நாள் உற்சவம் நேற்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றது. மாலை இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று முருகப்பெருமான் தங்க எருது வாகனத்தில் வெளி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருங்காட்சியளித்தார்.